மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு நுண்ணறிவு பேப்பர். இதுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் வந்து முப்பது நிமிடம். உண்மையா இதுக்கு முப்பது நிமிடம் தேவையா? நாங்க செய்து பார்க்க போறோம். நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டு வர போக போறேன். முப்பது நிமிடம் வருதோன்னு பார்ப்போம். இந்த பேப்பரை ஃபுல்லா செய்து முடிக்க முப்பது நிமிடத்துக்குள்ள நான் அதுவும் விளங்கப்படுத்தி கொண்டு வர போக போறேன். அதுக்குள்ள நாங்க செய்து முடிக்கலாமா? எவ்வளவு நேரம் மிச்சப்படுத்தலாம் பார்ப்போம். தொடங்க போறோம். கீழ்வரும் வினாக்களில் இடைவெளிக்கு பொருத்தமான விடையின் கீழ் கோடிடுக. அப்ப இதுல உங்களுக்கு பழங்களை எல்லாம் கூட்டி கூட்டி போட்டு கிடக்கு. இங்கால உருவங்கள். அப்ப நான் முதலாவது கேள்வியை தொடங்க போறேன். இதுல மூன்று வாழைப்பழம் ஒன்பதாம். அப்ப ஒரு வாழைப்பழம் எவ்வளவு? மும்மூன்று ஒன்பது. ஒரு வாழைப்பழம் மூன்று ரூபா போட்டாச்சு. அடுத்தது ஒரு வாழைப்பழமும் ஒரு ஆப்பிளும் பதிமூன்று ரூபாவாம். ஒரு வாழைப்பழம் மூன்றுண்டா ஆப்பிள் எவ்வளவு? பதிமூணுல இருந்து மூண்டா கழிச்சா பத்து. சரிதானே மாணவர்களே? சரி, இப்ப ஆப்பிளும் பத்துன்னு தெரியும், போட்டாச்சு. இஞ்சால ஒரேஞ்ச், ஆப்பிளில இருந்து ஒரேஞ்சா கழிச்சா நாலா. அப்ப பத்துல இருந்து நாலா கழிச்சா ஆறு. அப்ப ஒரேஞ்ச் வந்து ஆறு. பத்துல இருந்து ஆறா கழிச்சா தான் நாலு வரும். அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? பத்துல இருந்து நாலா கழிச்சு பார்க்கணும். கழிச்சு பார்த்தா பத்துல இருந்து ஆறா கழிச்சா தான் நாலு வரும். சரிதானே? இப்ப கடைசியா மூண்டையும் கூட்டி கேட்டுக்கிடாக்கு. ஒரேஞ்சு ஆறு, வாழைப்பழம் மூன்று, ஆப்பிள் பத்து. இப்ப மூண்டையும் கூட்டுவோம். ஆறு மூன்று ஒன்பது, ஒன்பதும் பத்தும் பத்தொன்பது. இதுக்கு சரியான விடை பத்தொன்பது. அடுத்த கேள்விக்கு போக போறோம். இதுல மூன்று மரம் காட்டப்பட்டிருக்குது. மூன்று மரமும் இருபத்தொண்டா. அப்ப என்ன, இருபத்தொன்னா மூன்றால பிரிச்சா மூ ஏழு இருபத்தொண்டு. வாய்ப்பாடுகள் தெரிஞ்சிருக்கணும். மூ ஏழு இருபத்தொண்டு, ஏழு. சரி, அடுத்து இதுலயும் ஏழு. எங்களுக்கு தெரிஞ்சதை உடனே குறிச்சு கொள்ளுவோம். ஏழு. இப்ப இவ்வளத்தையும் கூட்டினா பத்தொன்பதாம். அப்ப எங்களுக்கு தெரியும் இது ஏழுண்டா பத்தொன்பதுல இருந்து ஏழை கழிச்சா பன்னெண்டு. இந்த ரெண்டு வட்டமும் பன்னெண்டு, இந்த ரெண்டு சக்கரமும் பன்னெண்டு. அப்ப ஒரு சக்கரம் எவ்வளவு? ஆறு. ஏன்? ஈரு ஆறு பன்னெண்டு, ஆறு ஆறும் பன்னெண்டு. ஆகவே இந்த சக்கரம் ஆறு, அதையும் கண்டுபிடிச்சாச்சு. இந்த மரம் ஏழு தெரியும். அப்ப இதுல இந்த ஸ்டாரா கண்டுபிடிக்க போறோம். சரிதானே? இந்த மூண்டையும் கூட்டினா பதினஞ்சா. எங்களுக்கு தெரியும் சக்கரம் ஆறு, மரம் ஏழு. அப்ப ஆறு ஏழு ஆறு சக ஏழு பதிமூன்று. சரிதானே? ஆனா இந்த மூன்றும் பதினஞ்சா. அப்ப இந்த சக்கர இந்த நட்சத்திரம் எவ்வளவு? இந்த ஸ்டார் எவ்வளவு? இந்த ஸ்டார் வந்து இந்த ஸ்டார் வந்து ரெண்டு, இந்த ஸ்டார் வந்து ரெண்டு. இப்ப அதையும் கண்டுபிடிச்சாச்சு. சரிதானே மாணவர்களே? நான் கொஞ்சம் வேகமா போறேன்னு போல இருக்கு.
வேணுமெண்டா நீங்க கமெண்ட்ல சொல்லிக் கொள்ளலாம். இல்லாட்டி இந்த நீங்க இந்த வீடியோவை ஸ்லோ பண்ணியும் பார்த்து கொள்ளலாம். யூடியூப்ல இருக்கிற நன்மை உண்டு, அதுதான். சரிதானே? விளங்குதானே மாணவர்களே? அப்ப இந்த சக்கரம் ஆறு, மரம் ஏழு, ஆறு ஏழும் பதிமூன்று, இந்த நட்சத்திரம் ரெண்டு. இனி கடைசியா கேட்ட கேள்விக்கு வாங்கோ. மரம் ஏழு. அடுத்தது இதுல ரெண்டு நட்சத்திரம் இருக்குது. கவனம், ரெண்டு நட்சத்திரம். ஒரு நட்சத்திரம் ரெண்டுண்டா ரெண்டு நட்சத்திரம் ஈரி ரெண்டு நாலு, நாலை போடுங்கோ. அடுத்தது இந்த சக்கரம், சக்கரம் எவ்வளவு வந்து கண்ட நாங்கள் ஆறு. இப்ப மூண்டையும் கூட்டுறதோ இல்லை, இத கூட்டட்டாம். இதுல கூட்டல் அடையாளம், இதுல பெருக்கல் அடையாளம். எப்பவுமே பெருக்கலுக்கு தான் கூட்டலை விட முன்னுரிமை. சரிதானே மாணவர்களே? இந்த பொட் மேஸ் என்ற ஆர்டர் இருக்கு, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் வந்து தரம் அஞ்சுல தெரிஞ்சிருந்தா நல்லம். நான் இப்ப சொல்றேன்னு பாருங்க. கூட்டலை விட பெருக்கல் பிரித்தலுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். பெருக்கல் பிரித்தலை விட அடைப்பு நீக்கிறதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். சரிதானே மாணவர்களே? நான் இந்த ஆர்டர் எழுதுறேன். பிரேக்கெட், பெருக்கல் அல்லது பிரித்தல், இடப்பக்கத்தில் இருந்த இடமிருந்து வலமாக செய்யணும். சரிதானே? அடுத்தது கூட்டல் இல்லாட்டி கழித்தல். சரிதானே மாணவர்களே? சரி, இது மட்டும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க, இவ்வளவு தான் உங்களுக்கு தேவைப்படும். அப்ப இதுல முதலாவது பெருக்கலை செய்ய போறேன். நான் ஆறு, நாலு தர ஆறு, வாய்ப்பாடு எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும். நான் ஆறு இருபத்தி நாலு, அதோட ஏழை கூட்டணும். முதலாவது பெருக்கல், அடுத்தது கூட்டல். இருபத்தி நாலு மேலும் எவ்வளவு? முப்பத்தொன்று. சரிதானே மாணவர்களே? சரியான விட அங்கே இருக்கும். நீங்க சரியான விடையை கண்டுபிடிச்சீங்களா? சரிதானே மாணவர்களே? அடுத்ததுக்கு போக போறோம் வாங்க. இந்த கேள்வியில பாருங்க, முக்கோணத்துக்குள்ள வட்டம், பிறகு வட்டத்துக்குள்ள முக்கோணம், கடைசியில சதுரத்துக்குள்ள சதுரம். சரிதானே மாணவர்களே? அதே மாதிரி வட்டத்துக்குள்ள சதுரம், சதுரத்துக்குள்ள வட்டம். நான் சொல்றது விளங்குதானே? முதலாவது முக்கோணத்துக்குள்ள வட்டம், பிறகு வட்டத்துக்குள்ள முக்கோணம், கடைசியில சதுரத்துக்குள்ள சதுரம். ரெண்டாவதுல வட்டத்துக்குள்ள சதுரம், சதுரத்துக்குள்ள வட்டம், முக்கோணத்துக்குள்ள முக்கோணம். அடுத்ததுல சதுரத்துக்குள்ள முக்கோணம், முக்கோணத்துக்குள்ள சதுரம். அப்ப இதுல என்ன வரப்போகுது? இது ரெண்டோடையும் தொடர்பு இல்லாம வரணும். ஆனா இப்படி வரணும், முக்கோணத்துக்குள்ள முக்கோணம், சதுரத்துக்குள்ள சதுரம் மாதிரி. என்ன வரணும்? வட்டத்துக்குள்ள வட்டம். அவ்வளவுதான். இதுல யோசிக்க ஒன்றுமே இல்லை. இதை இன்னொரு விதமா சொல்லவா, இந்த கேள்வியை பார்க்காம விட கண்டுபிடிக்கலாம். இந்த ரெண்டு விடையிலையும் பாருங்க, இந்த கேள்வியில சம்பந்தம் இல்லாத உரு கொண்டு வந்து கிடக்கு நடுவுல. சதுரத்தை கொஞ்சம் சரிச்சு வச்ச மாதிரி.
பாருங்க, கேள்வியை வாசிக்காம கேள்வியை பார்க்காம கண்ணை மூடிக்கொண்டு இதுக்கு விடைய போடலாம். அப்படி விடையெல்லாம் தந்திருக்கிறாங்க, அப்படித்தான் தருவாங்க. சரிதானே? பயப்பட தேவையில்லை. அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வியை பார்க்க போறோம். இதுல பாருங்க, முதலாவது இங்க நிறந்துகிட்டப்பட்டிருக்கு, அடுத்தது இங்க, அடுத்தது இங்க, அடுத்தது இங்க, அப்படி மாறி மாறி கண்டபடி ஒரு ஒழுங்கு இல்லாம நிறந்துகிட்டி வச்சுக்கிறாங்க. சரிதானே? அப்ப இதுல நீங்க பாருங்க, எத்தனை பெட்டி இருக்குது ஒரு உருவத்துல? ஒன்பது பெட்டி இருக்குது. ஒன்பதுல இங்க எத்தனையே நிலட்டி போட்டாங்கன்னு பாப்போமே. சரிதானே? நான் எடுக்கிறேன், அந்த உருவ கீற போறேன். சரிதானே? உருவ நான் கீறுறேன். சரிதானே? பாப்போமே எத்தனையே நிலட்டிட்டாங்கன்னு பார்ப்போம். முதலாவது இதுல இதை நிலட்டி போட்டாங்க. அடுத்தது ரெண்டாவதுல இதை நிலட்டி போட்டாங்க. மூன்றாவதுல இதையும் நிலட்டி போட்டாங்க. கீழே கீழே வருவோம். கீழே வந்தா இதையும் நிலட்டி போட்டாங்க, இதையும் நிலட்டிட்டாங்க. அடுத்தது நடுவுக்கு இருக்கிறதையும் நிலட்டி போட்டாங்க. இங்க இருக்கு பாருங்க. சரிதானே? கீழே பாருங்க, இதையும் நிலட்டிட்டாங்க. கடைசியா மேலே இருக்கிறதையும் நிலட்டி போட்டாங்க. இப்ப ஒன்று மட்டும் நிலட்டேல. அப்ப இந்த இடத்துல இந்த இடத்துல வர வேண்டிய உருவம் என்ன? இதுல நிலட்டப்பட்டிருக்கோணும். இந்த பெட்டியை நிலட்டினவர் தான் பெறும். எத்தனாவது விடையில இருக்கு? மூன்றாவது விடையில இருக்கு. இதுல ஏதாவது யோசிக்கணுமா? ஆனா ஒன்று, நீங்கள் ஏதாவது தொடர்புல இருக்குது, அடுத்தது இப்படி இப்படித்தான் போகுது என்று யோசிச்சு கொண்டு நின்றீங்களோ கண்டுபிடிக்கிறதுக்காக உங்களுக்கு நேரம் வீணா போகுது. நான் பார்த்தேன், எல்லாம் ஒரு கண்டபடி போகுது. அது தொடர்பு இருக்கா நிலட்டப்பட்டதுல? ஒன்றுமே ஒரு தொடர்புமே இல்லை. யோசிச்சு பார்த்தாலும் கண்டுபிடிக்க மாட்டீங்க. சரிதானே? சரிதானே மாணவர்களே? நீங்க எவ்வளவு யோசிச்சாலும் ஒரு தொடர்பை இதுக்கு கண்டுபிடிக்கல. ஏன்? கண்டபடி நிலட்டி இருக்கிறாங்க, தங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாம் நிலட்டி கிடக்கு. ஆகவே இதுதான் ஒரே ஒரு முறை. சரிதானே? அடுத்த கேள்விக்கு போக போற மாணவர்களே பாருங்க, இது உருவங்கள்ல வாரபடியா உடனே இப்படி யோசிக்கணும். நம்பர், இலக்கங்கள், எழுத்துகள் அதுகள சந்தத்தை நீங்க கொஞ்சம் கூட யோசிக்க வேண்டி இருக்கும். அடுத்தது அப்படித்தான் வருகிறது, பார்ப்போமே. ஓகே, நீங்க பாருங்க, இதுல நான் சொன்னான் உங்களுக்கு எங்க வினாக்குறி போட்டு கிடக்கு, எந்த இடத்தை உங்களுக்கு விட தேவையோ அந்த இடத்தை விட்டுட்டு மிச்ச எல்லா இடத்தையும் தான் நாங்கள் பெருக்கியோ பிரிச்சோ கூட்டியோ கழிச்சோ பார்க்கணும். சரிதானே? சரி, நான் கேள்விக்குள்ள ரங்க போறேன். பார்ப்போம் உங்களுக்கு நடுவில் இருக்கிறது எப்படி வந்ததுன்னு பார்ப்போம்.
முதல் நான் அஞ்சையும் பதினொன்று முதல் குறுக்கால எடுக்கிறேன். சரிதானே? எப்படி குறுக்கு போக்கா அஞ்சும் பதினொன்று, அஞ்சும் பதினொன்றையும் கூட்டி பார்ப்போம். பதினாறு, பதினாறுக்கும் மூன்றுக்கும் ஏதாவது தொடர்பு இல்லை. எட்டு ரெண்டும் பத்து, பத்து பதினாறு, பத்து பதினாறு, பதினாறுல பத்தை கழிச்சா ஆறு, ஆறு அரைவாசி மூன்று. இப்படி வருமோ? அடுத்த போய் பார்ப்போம். ஓ, சரியா வருதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போமே. பத்தொன்பது ஒன்பதும் இருபத்தெட்டு, நாலும் பதினாலும் பதினெட்டு, இருபத்தெட்டுல பதினெட்டு போனா பத்து, அது அரைவாசி அஞ்சு. அப்ப இங்கேயும் அப்படி வருவோம். பதிமூன்றும் இருபத்தேழும் நாற்பது, இருபது ஆறும் இருபத்தாறு, இருபத்தாறு நாற்பதுல இருந்து கழிச்சா பத்துல ஆறு போனா நாலு, மூணுல ரெண்டு போனா ஒன்று, பதினாலு, பதினாலு அரைவாசி ஏழு. அப்ப இங்க இதுக்கு விட ஏழு. உடனடியாகவே கண்டுபிடிச்சாச்சு. அல்லாட்டி இன்னும் நீங்கள் கொஞ்சம் அதிபுத்திசாலித்தனமா இருந்தா பதினொன்னுல அஞ்சை கழிச்சா ஆறு, எட்டுல ரெண்டை கழிச்சா ஆறு, ஆறுண்டு அரைவாசி மூன்று, பத்தொன்பதுல ஒன்பதை கழிச்சா பத்து, பதினாலுல நாலை கழிச்சா பத்து, அதுண்ட அரைவாசி அஞ்சு, இருபதுல ஆறை கழிச்சா பதினாலு, இருபத்தி ஏழுல பதிமூணை கழிச்சா பதினாலு, அதுண்ட அரைவாசி ஏழு. சரிதானே மாணவர்களே? உங்களுக்கு அந்த நேரம் என்ன ஐடியா தோணுதோ அதுல செய்து கொள்ளலாம். சரிதானே மாணவர்களே? அடுத்த கேள்விக்கு போக போறோம். சரி, அடுத்ததும் நடுவுல தான் கேள்விக்குறி. அப்ப நாங்க மற்ற சுத்தி இருக்கிறத தான் ஏதாவது செய்து விடையெடுக்கணும். முதலாவதுக்கு போவோம். நடுவுல முப்பத்தெட்டு இருக்குது. பாருங்க, அங்கால சுத்தி முப்பத்தெட்டு வரக்கூடிய மாதிரி ரெண்டு இலக்கங்கள் ஏதாவது இருக்கா? கடைசி முப்பத்தெட்டு கிட்டையாவது போகணும். ஓ, இருக்கு. பதினெட்டையும் பதினேழையும் கூட்டுவோம். முப்பத்தி அஞ்சு, பதினெட்டும் பதினேழும் முப்பத்தஞ்சு. அங்கால ஒரு மூண்டை காணையில இருந்தாலும் பாருங்க, ஒன்பதும் ஆறும் இருக்கு. ஒன்பதுல இருந்து ஆறை கழிச்சா மூன்று, முப்பத்தஞ்சு மூன்று முப்பத்தெட்டு விட வருகிறது. சரி, இந்த முறை சரியோண்டு அடுத்ததுல போய் செக் பண்ணுவோம். சரிதானே? முதலாவது என்ன செய்யணும்? இது மேல் ரெண்டையும் கூட்டணும். பன்னெண்டு பன்னெண்டும் இருபத்தி நாலு. அடுத்தது இதில் இருந்து இதை கழிக்கணும். எட்டுல மூன்று போனா அஞ்சு, இருபத்தி நாலு அஞ்சு இருபத்தொன்பது. சரியா இருக்கு, கண்டுபிடிச்சாச்சு. இதுதான் முறை. சரிதான மாணவர்களே? அப்ப கடைசி இந்த விடையை கண்டுபிடிக்க போறோம். பதிமூன்று மட்டும் இருபத்தொன்று கண்டுபிடிச்சாச்சு. பதினொன்னுல இருந்து ஏழு போனா நாலு, இருபத்தொன்று நாலு இருபத்தஞ்சு. சரிதானே மாணவர்களே? இப்படித்தான் இதுக்கான விடைகளை கண்டுபிடிக்கிறது. நீங்க விளங்காட்டி ஒரு கஷ்டம், திருப்பி ஒரு சீக் பண்ணி பார்க்கலாம் வீடியோவை ரிவர்ஸில் இழுத்து.
அதாவது அப்படியும் விளங்காட்டி நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் திருப்பி இருக்கா தனியாக எடுத்து செய்து வர்றேன். சரிதானே? அடுத்த கேள்விக்கு போக போறோம். ஏழாவது ஏழாவதை பாருங்கோ. இதுல ஒரு கோடு முதல் இங்க நிழட்டப்பட்டிருக்கு, அடுத்தது நடுவுல நிழட்டப்பட்டிருக்கு. அதே நேரம் இங்க ரெண்டு கோடு கூடுது. அடுத்தது கரையில இங்க இதுலயும் ரெண்டு கோடு கூடிட்டு திருப்பி ரிவர்ஸ்ல இங்க வருகுது. வரைக்குள்ள இதுல ரெண்டு கோட்டை காணையில இது அப்படியே தான் இருக்கு. இப்ப கேட்டது இதுல வர வேண்டியதான் கேட்டது. சரிதானே? ஒரு ஒற்றுமையை பாருங்கோ. ஒரு பக்கம் போகைக்குள்ள இப்படி இருந்த ஒரு இந்த ஒரு திருப்பி இந்த உருவுக்கு பிறகு இப்படி மாறிட்டுது. இங்க ஒன்று இருந்தது அங்க போய் அங்க ரெண்டு இருந்தது இங்க வந்துட்டுது. சரிதானே? நான் சொல்ற சரிதானே? பாருங்க, இந்த நடுவுல தாண்டி இதுல இருந்தது இங்க போட்டு திருப்பி நடுவுக்கு வரைக்க ரிவர்ஸ்ல இந்த நான் நிழட்டப்பட்டதை சொல்றேன், வரையக்குள்ள இப்படி இருந்த ஒரு இப்படி மாறிட்டுது. சரிதானே? அப்ப ரிவர்ஸ்ல போய்க்க வளம் மாறிக்கொண்டு போகுது. இப்ப கடைசியா இனி இந்த ஒரு மாறி வரப்போகுது. சரிதானே? ஆனா நிழட்டப்பட்டது இங்கதான் இருக்கு. நிழட்டப்பட்டது சரியா போய் கொண்டிருக்கு. இந்த கோடுகள்லாம் வளம் மாறி வருது. அப்ப உங்களுக்கு இப்ப விட தெரிஞ்சிருக்கும், இந்த கோடு கீழே வரணும். முதலாவது விட சரியானது. சரிதானே மாணவர்களே? பாத்தீங்களா ஒற்றுமையா பாத்தீங்களா? நீங்க இந்த இடையில மூன்று கோடு ரெண்டு கோடை வச்சு குழப்ப கூடாது. ஒற்றுமையை பார்த்து தான் கண்டுபிடிக்கணும். நான் திருப்பி ஒருக்கா சொல்லலாம், கேள்விக்கு விடையை எடுத்துட்டோம், இருந்தாலும் நான் திருப்பி ஒருக்கா உங்களுக்காக சொல்றேன். சரிதானே? உங்களுக்கு விளக்கம் திருப்பி ஒருக்கா நல்லா தந்ததை தான் நீங்க அதை ஃபாலோ பண்ணுவீங்க. இருந்தாலும் நான் திருப்பி ஒருக்கா சொல்ல போறேன். இடையில போட்டு குழப்புறையில ஒரு நாளும் கேள்வியை கஷ்டமாக்கி போடாதீங்க. ஏனெண்டா சுகமா இருக்கிற கேள்வியை யோசிச்சு யோசிச்சு கஷ்டமாக்குறது நாங்கள் தான். ஏனெண்டா கேள்வியை அவங்க எங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, நாங்கள்லாம் கேள்வியை இலகுவாக்குற வழியை கண்டுபிடிக்கணும். சரிதானே? பாருங்க, முதலாவது இங்கே இருந்தது, அடுத்தது நடுவுல வருகுது, அடுத்து இங்கே வருகுது, அடுத்த நடுவுல வருது. அப்ப இது ரெண்டை விட்டு ரெண்டு மாறிக்கொண்டு போகுது. முதல் அங்க இருந்து போய் நடுவுக்கு வந்தது, பிறகு நடுவுல இருந்து ரிவர்ஸுக்கு பின்னால போனது, பிறகு பின்னுக்கு இருந்து முன்னுக்கு வருகுது. அது இருக்கட்டும். இப்ப அதை கண்டுபிடிச்சாச்சு, சரிதானே? அடுத்தது எங்க வரப்போகுது? முதலாவதுக்கு வரப்போகுது. விடையிலையும் முதலாவதுலான் இருக்கணும், சரிதானே? இப்ப இந்த கோடுகளை பார்ப்போம். முதலாவதுல இப்படி இருந்தது, அடுத்ததுல ரெண்டாவதுல ஒரு ரெண்டு மேலே ஒரு கோடு கூடிட்டுது, கீழேயும் ஒரு கோடு கூடிட்டுது. அடுத்தது ரெண்டு கோடுகள் அடுத்ததுல கூடிட்டுது. திருப்பி பாருங்க, திருப்பி அது வருகுதல்ல, முன்னுக்கு வருதல்ல அந்த நிறந்திடப்பட்ட வட்டம். அப்படி வரைக்குள்ள ஒரு கோடு குறைஞ்சிட்டுது. அதே நேரம் பாருங்க, வளம் மாறி இருக்குது, வளம் மாறி இருக்குது. அப்ப அடுத்ததுல என்ன செய்யணும்? இந்த உருவம், அதாவது இந்த உருவம் வளம் மாறி வரணும், சரிதானே மாணவர்களே? அதைத்தான் நான் சொன்னேன். திருப்பி ஒருக்கா பார்த்து கொள்ளுங்க. அடுத்த கேள்விக்கு நாங்க போக போறோம். அடுத்த கேள்வியை பார்ப்போம். இந்த உருவுல இது ரெண்டும் ஒரே பக்கம் பார்த்த மாதிரி இருக்கு. அடுத்ததுல இது ரெண்டு, சரிதானே? அடுத்ததுல இது ரெண்டு. நீங்க பாருங்க, இந்த வட்டம் வந்து முதல் உருவுல இப்படி இருந்தா, இப்படி வளைஞ்சு இந்த வளம் இருந்தா அடுத்த உருவுல கட்டாயம் இப்படி வருகுது. இந்த வளமும் அடுத்தது இந்த வளம் வருகுது. நிலைக்குத்தா இருந்தா அடுத்த வளம் கிடைய பார்த்து கொண்டு வருகுது. இப்ப இந்த உருவில நிலைக்குத்தா மே இது மேல பாக்குது, இது கீழே பாக்குது, சரிதானே? இப்ப அடுத்த உருவுல எப்படி வரணும்? இப்படி இப்படி வரணும், சரிதானே? இங்க பாருங்க, அப்படி எந்த உரு இருக்குது? அப்படி விடையில எந்த உரு இருக்குது? இது மட்டும்தான் இருக்கு. மற்றதெல்லாம் மேல கீழே பாக்குது. எப்படி விடையை கண்டுபிடிச்சாச்சு, குழப்பவே தேவையில்லை. இங்க இந்த எல்லா உருவையும் கவனிச்சு பாருங்க. அடுத்த அடுத்த எண்கோலங்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்குது. ஒருக்கா இப்படி பார்த்தா அடுக்கா இப்படி பார்க்குது, பிறகு இப்படி பார்த்தா அது பிறகு மேலதான் மேல கீழே தான் பார்க்குது. அது எங்கேயும் இருக்கட்டும், அது எங்கேயும் எப்படியும் இருக்கட்டும், எங்களுக்கு நாங்க தொடர்பா கண்டுபிடிச்சிருந்தானே. சரிதான் மாணவர்களே, பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் இருபது நிமிஷம் கூட ஆகல, நான் மேற்கேள்வி ரெண்டு தரம் வேற விளங்கப்படுத்தினான். விளங்கப்படுத்தி கொண்டு விடையெடுக்கவே இவ்வளவு நேரம் எடுத்தா, நீங்க விடைய உடனே கீறி கொண்டு போக இவ்வளவு நேரம் எடுக்கும். அரை மணி அளவுனா ப பன்னெண்டு பதிமூன்று நிமிஷத்துல செய்யலாம். நான் ஒரு விளங்கப்படுத்தினத்துக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் கூட எடுக்கிறேன், ரெண்டு வைப்பம், சரிதானே? தொடர்ச்சியா இவ்வாறான வினாக்கள் பயிற்சி பரீட்சைகள் செய்யறதுக்காக எங்களோட சேனலோட இணைந்திருங்கோ. தொடர்ச்சியா இவ்வாறான வினாக்களோட சந்திப்போம். நன்றி.